வணக்கம். holland tamilan வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். நெதர்லாந்தை அடுத்து ஜெர்மனியில் பரவிய எதிர்ப்பு. ஜூத இளைஞர்களை கத்தியால் தாக்கிய மர்ம நபர்கள். கனடாவில் கடுமையாக்கப்படும் விருந்தினர் நுழைவுரிமை நடைமுறை. இந்தியாவில் தயாரிக்கப்படும் ராக்கெட் ஆயுதங்களை வாங்க france ஆர்வம். புர்கா அணிந்தால் கடுமையான அபராதம். சுவிட்சர்லாந்து அரசு அதிரடி முடிவு. பிரித்தானியாவில் பரவும் கவாசாகி நோரோ வைரஸ் தொற்று குறித்து எச்சரிக்கை. ஜெர்மனியின் பெர்லின் நகரில் யூத இளையோர் கால்பந்து அணி மீது பாலஸ்தீன ஆதரவு குழு ஒன்று கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்குதல் முன்னெடுத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் மாக்காபி பெர்லின் அணியின் இளையோர் அணி தெரிவிக்கையில், உள்ளூர் எதிர் அணியினருக்கு எதிரான ஆட்டத்திற்கு பிறகு அரபு இளைஞர்களால் தாங்கள் தாக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளனர். இந்த இளையோர் கால்பந்து அணியில் பதிமூன்று முதல் பதினாறு வயதுடையோர் செயல்பட்டு வருகின்றனர். பெருவான் வாரியான அரபு மற்றும் துருக்கிய மக்கள் வசித்து வரும் நியூ கோலின் பகுதியிலேயே கால்பந்து போட்டி நடந்துள்ளது. ஆட்டத்தின் போது யூத இளையோர் அணியினர் கடுமையாக கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகியுள்ளனர். அரபு இளைஞர்களால் தாக்கப்பட்டதாகவும் பாலஸ்தீன விடுதலை வேண்டும் என அவர்கள் முழக்கமிட்டுள்ளதாகவும் யூத விளையாட்டு வீரர்கள் தெரிவித்துள்ளனர். இது மட்டுமன்றி கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் மிரட்டல் விடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். விரிவான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது எழுந்துள்ளது. மாக்காபி பெர்லின் அணியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் யூத இன அழிப்பிலிருந்து உயிர் பிழைத்தவர்களால் உருவாக்கப்பட்டதாகும். இரண்டாம் உலக போருக்கு பின்னர் பெர்லினில் உருவாகும் முதல் யூத விளையாட்டு அணியும் இதுவாகும். இந்த மாத தொடக்கத்தில் மாக்காபி பெர்லின் அணியின் ரசிகர் ஒருவர் அந்த அணியின் கழுத்து துண்டு அணிந்து தேநீர் விடுதி ஒன்றுக்கு சென்றுள்ள நிலையில் காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். யூதரா என விசாரித்து முகத்தில் குத்திவிட்டதாக கூறப்படுகின்றது. கடந்த வாரம் ஆம்ஸ்டர்டாமில் மாக்காபி டெல் அஃபி அணி ரசிகர்களுக்கு எதிராக வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்துள்ள நிலையில் தற்போது பெர்லினில் மாக்காபி பெர்லின் அணி உறுப்பினர்களை அச்சுறுத்தியுள்ளனர். ஆம்ஸ்டர்டாமில் உருவாகியுள்ள வன்முறை சம்பவங்கள் எஞ்சியுள்ள ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. கனடாவில் விருந்தினர் நுழைவுரிமை நடைமுறை கடுமையாக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் பத்து ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்ட பல தடவைகள் நாட்டுக்குள் பிரவேசிப்பதற்கான நுழைவுரிமை நடைமுறை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய குடிவரவு ஏதிலிகள் மற்றும் குடி உரிமை அலுவலகம் இது தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளது.
கனேடிய மத்திய அரசாங்கத்தின் இணையதளத்திலும் இந்த விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பல தடவைகள் நாட்டுக்குள் பிரவேசிப்பதற்கான நுழைவுரிமை என்ற பல தடவைகள் கனடாவுக்கு பிரவேசிக்க அனுமதிக்கும் நுழைவுரிமை நடைமுறை எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் விருந்தினர் நுழைவுரிமை மூலம் பத்து ஆண்டுகள் வரையில் நாட்டுக்குள் வந்து செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்த குறிப்பிட்ட கால பகுதியில் சுதந்திரமாக அவர்கள் நாட்டுக்குள் வருகை தரவும் நாட்டை விட்டு செல்லவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனினும் புதிய நடைமுறைகளின் பிரகாரம் பத்து ஆண்டு கால நுழைவுரிமை அனுமதி வழங்கப்படாது எனவும் ஒவ்வொரு விண்ணப்பதாரியின் விண்ணப்பங்களும் தனிப்பட்ட ரீதியில் மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் நுழைவுரிமை வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. என்ன காரணத்துக்காக அவர்கள் வருகை தருகின்றார்கள், அவர்கள் அவர்களது நிதி நிலை, உடல் ஆரோக்கிய நிலை, தாய்நாட்டுக்கு தொடர்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் கருத்தில் கொள்ளப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் பெரும் வரவேற்பை பெற்ற இந்தியாவின் பினாக்கா ராக்கெட் ஆயுதங்களை வாங்க france ஆர்வம் காட்டியுள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு உருவாக்கிய பினாக்கா எழுபத்தைந்து கிலோமீட்டர் வரை தாக்கும் திறன் கொண்டது. இது பல ராக்கெட்டுகளை குறைந்த நேரத்தில் விரைவாக தாக்கும் திறனும் கொண்டுள்ளது. குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் மோதலின் போது இந்த ஆயுதங்கள் தனது திறனை வெளிப்படுத்தியுள்ளது. பிரான்சில் தற்போது இதற்கு சமமான ஒரு ராக்கெட் இல்லை என்பதால் பினாக்கா குறித்து france ராணுவம் ஆராய்ந்து வருகின்றது. இந்நிலையில் france ராணுவத்தின் பிரிகேடியர் பினாக்கா உள்ளிட்ட பல ஆயுதங்களை பரிசீலிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் சமீபத்தில் நடைபெற்ற இந்திய france ராணுவ பேச்சுவார்த்தையின் போது இரு தரப்பும் பரஸ்பர பாதுகாப்பு இலக்குகளை பற்றி விவாதித்துள்ளனர். இந்தியா france பாதுகாப்பு ஒத்துழைப்பையும் பல ஆண்டுகளாக உறுதியான ஒன்றாக உள்ளது. இந்திய இராணுவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் நடுப்பகுதியில் பினாக்கா பயன்பாட்டில் வந்துள்ளது. கார்கில் போர் மற்றும் பிற முக்கிய போர்களில் இதன் செயல்திறன் முக்கிய பங்கை வகித்துள்ளது. சமீபத்தில் இதன் விரிவாக்கம் மூலம் முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தை அடைய முடியும் என அறியப்பட்டுள்ளது. இந்தியாவின் பினாக்கா பன்னாட்டு பாதுகாப்பு சந்தையில் பெரும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. நடுநிலையான நாடு என சொல்லப்படும் சுவிட்சர்லாந்தில் பெண்கள் புர்கா அணிந்தால் ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று அந்நாடு அரசு அறிவித்துள்ளது. இந்த புர்கா தடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியின் முதல் நாளிலிருந்து ஒவ்வொரு சுவிஸ் மாநிலத்திலும் அமுலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த வாக்கெடுப்பில் குறுகிய வாக்கு வித்தியாசத்தில் நிறைவேற்றப்பட்டு முஸ்லிம் சங்கங்களால் கண்டிக்கப்பட்ட இந்த நாடு தழுவிய தடை வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சியால் முன்மொழியப்பட்டுள்ளது.
இது குறித்து ஆளும் அரசு வெளியிட்ட அறிக்கையில் தடையின் தொடக்கத்தை நிர்ணயித்துள்ளதாகவும் பொது இடத்தில் சட்டவிரோதமாக அதை மீறும் எவரும் ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் வரை அபராதம் விதிக்கப்படுவார்கள் என்று கூறியுள்ளது. இந்த தடை விமானங்கள் அல்லது ராஜதந்திர மற்றும் தூதரக வளாகங்களுக்கு பொருந்தாது. மேலும் வழிபாட்டு தலங்கள் மற்றும் பிற புனித தலங்களிலும் முகங்கள் மறைக்கப்படலாம் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி உடல் நலம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான காரணங்களுக்காக உள்ளூர் பழக்க வழக்கங்கள் அல்லது வானிலை காரணமாக முகத்தினை மறைக்க அனுமதிக்கப்படும் என்று அரசாங்கம் கூறியுள்ளது. கலை மற்றும் பொழுதுபோக்கு காரணங்களுக்காகவும் விளம்பரங்களுக்காகவும் அவை அனுமதிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. தடையை மீறுபவர்கள் நூறு பிராங்குகள் நிர்வாக அபராதம் செலுத்த வேண்டும். அதை நேரடியாக தளத்தில் செலுத்தலாம். ஆனால் இந்த விதிக்கப்பட்ட நிர்வாக அபராதத்தை மக்கள் செலுத்த மறுத்தால் அவர்கள் அதிகபட்சமாக ஆயிரம் பிராங்குக்கு அபராதம் விதிக்க நேரிடும். இந்த தடைக்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள பல இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. குளிர்காலத்தில் மூக்கடைப்பு, காய்ச்சல், கோவிட் ஆகியவற்றுடன் குளிர்கால வாந்தி தொற்று என்று அழைக்கப்படும் நோரோ வைரசும் பிரித்தானியாவில் பரவியுள்ளது. இது வயிற்று கோளாறையும் திடீர் வாந்தி, திடீரென உடல் நீரிழப்பு உட்பட பல்வேறு அறிகுறிகளையும் ஏற்படுத்தும் தொற்று நோயாகும். இந்நோய் பிரித்தானியாவில் ஆண்டுதோறும் சுமார் பன்னிராயிரம் பேரை மருத்துவமனையில் சேர்க்கும் அளவுக்கு தீவிரமாக உள்ளது. இந்த வருடம் கவாகாசி பக் என்ற புதிய வைரஸ் வகை பிரித்தானியாவில் கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாலில் ஜப்பானில் கவகாசி பகுதியில் கண்டறியப்பட்ட இந்த வைரஸ் இப்போது பிரித்தானியாவில் பரவலாக உள்ளது. நோய் அறிகுறிகள் ஒருவருக்கு தொற்றிய ஒன்று தொடக்கம் ரெண்டு நாட்களில் காணப்படும். திடீர் வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு ஆகியவை அடிப்படையான அறிகுறிகளாகும். அசுத்தமான உணவு, நீர் மற்றும் தரை வழியாக அல்லது பாதிக்கப்பட்ட நபருடனான நேரடி தொடர்பு மூலம் வைரஸ் எளிதில் பரவுகின்றது. இந்த தொற்று நோயிலிருந்து உடல் நிலையை பராமரிக்க எளிய உணவுகள், போதிய சீராய்வு மற்றும் நாற்பத்தி எட்டு மணி நேர ஓய்வுடன் இது குறைக்க முடியும். நோயாளிகள் சோர்வில்லாமல் இருக்க சீராக நீர் பருக வேண்டும். மேலும் வறட்சி ஏற்படாமல் இருக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.